கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். உதாரணத்திற்கு, ஸ்காட்லாந்தை சேர்ந்த எரிக் லிடில் என்னும் வாலிபர் தன்னை சீனாவுக்கு மிஷனரியாக செல்ல அர்ப்பணித்திருந்தார். அவருக்கு பல சிறப்பு திறமைகள் இருந்தன. குறிப்பாக கால்பந்து வீரராகவும் ஓட்டப்பந்தய வீரராகவும் சிறந்து விளங்கினார். கால்பந்தில் ஸ்காட்லாந்து தேசிய அணியிலும் ஓட்டப்பந்தயத்தில் இங்கிலாந்திலும் பிரபலமாக திகழ்ந்தார். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் எரிக் நிகழ்த்திய சாதனையை இங்கிலாந்தில் 35 வருடங்களுக்கு யாராலும் முறியடிக்க முடியவில்லை. 1924ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் இவருக்கு கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் ஓட்டப்பந்தயத்திற்கான தேர்வு ஓட்டம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை குறிக்கப்பட்டிருந்தது. எரிக் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு செல்ல வேண்டும் என்பதால் ஓட மறுத்துவிட்டார். உலகின் புகழை சம்பாதிப்பதை விட தேவனுக்கு கீழ்ப்படிவதே சால சிறந்தது என்பதே அவர் நன்கு அறிந்திருந்தார். அது மட்டுமல்ல, அதே ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணவும் ஒப்புக்கொண்டு அதை நிறைவேற்றினார். இவருடைய அந்த செயல் தேவன் கனம் பண்ணினார். எப்படி என்றால், 3 நாட்களுக்கு பின் நடந்த அந்த ஒலிம்பிக் ஓட்ட பந்தயத்தில் சிறப்பாக வெற்றி பெற்று உலக சாதனையை நிகழ்த்தினார். தம்மை கனம் பண்ணுகிறவர்களை கனம் பண்ணுகிற தேவன் அல்லவா நம் தேவன். தான் அர்ப்பணித்தபடியே சீனாவுக்கு மிஷனரியாக சென்று மகிமையான ஊழியத்தை நிறைவேற்றினார். 1945ஆம் ஆண்டு மறுமைக்குள் பிரவேசித்தார். இவருடைய பெயர் பரலோகில் மட்டுமல்ல, இப்பூமியிலும் எல்லோராலும் கனப்படுத்தப்பட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிறதான நாம் நம் தேவனுக்கு எப்படி முதலிடம் கொடுக்கிறோம்? எத்தனை நாட்கள் சிறு சிறு காரியங்களை சாக்கு போக்காக காட்டி ஞாயிறு ஆராதனை புறக்கணித்திருக்கிறோம்? சிலரது வாழ்க்கையில் இடரல்கள், போராட்டங்கள், பாடுகள், துன்பங்கள் வந்தால் ஒழிய மற்ற எவ்விதத்திலும் தேவனை தேடுகிற உணர்வே அவர்களுக்கு வருவதில்லை. அவர்கள் முதலிடம் கொடுப்பது சமுதாய அந்தஸ்திற்கும் ஐஸ்வர்ய வாழ்விற்குமே. தாவீது தன் மகன் சாலமோனிடம், நீ தேவனை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டுவிட்டால் அவர் என்றைக்கும் கைவிடுவார் என்று கூறுகிறார். இந்த வசனம் நமக்கு அன்பான ஆலோசனையாகவும் அதே வேளையில் எச்சரிப்பாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு நம் வாழ்வில் முதலிடம் கொடுக்கும் போது உலகத்தாரின் பார்வையில நாம் ஒருவேளை சில நன்மைகள் வீணாக இழப்பது போல தோன்றலாம். உதாரணமாக, ஞாயிற்றுக்கிழமை நமது வியாபார ஸ்தலத்தை பூட்டிவிட்டு ஆலயத்திற்கு செல்லும் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கவும் தீர்மானிக்கலாம். அதனால் அன்றைய வியாபாரம் பாதிக்குமே, அது மற்றவர்கள் வசமாகுமே என்று பிறர் யோசிக்கலாம்.
ஆனால் தேவனை முக்கியப்படுத்துவதால் வருமானம் குறைந்தாலும் அந்த குறைந்த வருமானத்தை தேவன் ஆசீர்வதித்து கடனில்லாத வாழ்வை அளிக்க முடியும். அல்லது அந்த நாளின் வருமானத்தை மற்ற 6 நாட்களில் கூட்டி கொடுக்கவும் முடியும் அல்லவா? இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுக்கு முதலிடம் கொடுக்கும் போது தேவன் நம்முடைய தேவைகளை அதிசயமாய் சந்திக்க அவர் கிருபையுள்ள தேவனாக இருக்கிறார். தேவனுக்கு நம் முதன்மையும் சிறந்ததையும் கொடுப்போம். அவருடைய ராஜ்யத்தை தேடுவோம், அவருடைய நீதியை தேடுவோம். அப்பொழுது தேவன் நம் ஒவ்வொருவருடைய தொழிலிலும் படிப்பிலும் குடும்பத்திலும் நம்மை முதலிடத்திற்கு கொண்டு வருவார். நம் கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில முதலாவது நாங்கள் உம்மை கனப்படுத்துவோம். உம்முடைய காரியங்களுக்கு முதலிடம் கொடுக்கவும் எங்களுக்கு உணர்த்தும். உலக காரியங்களுக்கு முதலிடம் கொடுத்து அதன் பின் சென்று விடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். உமக்கு முதலிடம் கொடுப்பவர்களை கனம் பண்ணி அவர்களை தேவைகளை நீர் சந்திக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.